Sarvepalli Radhakrishnan அவர்கள் லண்டன் போயிருந்தப்ப கையில உணவு சாப்பிட்டாராம். உடனே ஆங்கிலேயர்கள் கொஞ்சம் ஒரு மாதிரியா பார்த்துருக்காங்க, என்ன கையில சாப்பிட்றீங்கன்னு. ஏன் சாப்பிட்டா என்னன்னு கேட்டிருக்காரு. இல்லை, அவ்வளவு ஹைஜீனிக்கா இல்லை, சுத்தமா இல்லை அப்படின்னு இருக்காரு. அதை சொல்லியிருக்காங்க அவங்கெல்லாம். உடனே அவர் சொன்னாரா, இது என் கை, இதுல வேற எவனும் சாப்பிட்டதில்லை, நீ சாப்பிட்ற ஸ்பூன்ல பல பேர் சாப்பிட்டுருப்பாங்க, நீ என்னதான் கழுவுனாலும் இது என் கை. எப்படி பார்த்தீங்களா? இதுதாங்க ஞானம், இதுதான் அறிவு. அவரைத்தான் பேசி முடிச்ச உடனே பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க. எப்படி கேட்கிறாங்க? அவர் கோவருங்கிறதுக்காக கேட்கிறாங்க. மிஸ்டர் பிரசிடென்ட், அவர் நம்ம இந்தியாவுடைய ஜனாதிபதியா இருக்கார். நாங்கெல்லாம் வெள்ளைக்காரவங்க, வெள்ளை வெள்ளையர்னு இருக்கோம். ஆப்பிரிக்கர்கள் கருப்பா இருக்காங்க. ஆனால் இந்த ஆனால்ங்கிற வார்த்தையை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால்ங்கிறத எங்க போடுறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம பேச்சாளன் ஆயிட்டோன்னு அர்த்தம். இது பல பேருக்கு தெரியாது. ஆனால் எல்லா இடத்துலையும் போடக்கூடாது. இப்போ ஒரு நண்பரை அறிமுகப்படுத்துறோம். என் நண்பர் இனியவர், நல்லவர், உத்தமர். ஆனால் அப்படின்னு என்ன அர்த்தம்? அம்புட்டு இல்லைன்னு அர்த்தம். அவன் கேட்டா, நாங்கெல்லாம் வெள்ளைக்காரவங்க வெள்ளையா இருக்கோம், அவர்கள் கருப்பா இருக்காங்க. ஆனால் இந்தியர்களாகிய நீங்கள் எங்களை போல வெள்ளையாவும் இல்லை, அவங்கள போல கருப்பாவும் இல்லையே, ஏன்னு கேட்கிறான். நல்லா கவனிங்க, அவன் நம்மளை ஒரு மாதிரியா குத்துற மாதிரி கேட்கிறான். இப்ப நம்மளா இருந்தா கோவப்பட்டுருவோம். ஆனா அவரு அறுபத்தி நாலு பல்கலைக்கழகங்கள்ல டாக்டர் பட்டம் பெற்றவர் இல்லையா, தத்துவ ஞானி என்று போற்றப்பட்டவர் இல்லையா, நாற்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதினவர் இல்லையா, அவர் எழுதிய நூல்கள் பல்வேறு பல்கலைக்கழகங்களில் பாடமா இருந்தது இல்லையா. அத்தகைய பெருமை மிகுந்த ராதாகிருஷ்ணன் சொன்னாரு, என்ன கேட்டீங்க? நீங்கெல்லாம் வெள்ளையா இருக்கீங்க, அவங்கெல்லாம் கருப்பா இருக்காங்க, நாங்க வெள்ளையும் இல்லை கருப்பும் இல்லை, ஏன்னு தானே கேட்குறீங்க? ஆமா. அதுக்கு சொன்னாருங்க, கடவுள் சில ரொட்டிகளை சுட்டார், அதாவது மனுஷங்களை படைச்சார். சில ரொட்டி வேகவே இல்லை, மாவு, அதான் நீங்க. சில ரொட்டி கறி கறி போச்சு, அது அவங்க. ஒழுங்கா வெந்தவங்க நாங்க தான். இந்த கேள்வியை கேட்பாங்கன்னு நினைச்சு போயிருப்போமா? சொல்லுங்க பார்ப்போம். இல்ல, இது on the spot, spontaneous over ஃப்ளோங்கிற மாதிரி வரணும்.
இலக்கியத்தை படிக்கிறப்ப நமக்கு ஒன்று நகைச்சுவை ஏற்படும், ஒரு நல்ல உணர்வு. நகையே அழுகை இளிவரல் மறுக்கை அச்சம் என்று ஒன்பது வகையான சுவைகளை பற்றி தொல்காப்பியம் சொல்றப்ப முதல்ல சொல்றது நகைச்சுவை. அது இலக்கியத்துல இருக்கா, அருமையா இருக்கு. நம்ம அதை பார்க்கறதில்ல, தாண்டி தாண்டி ஓடியாந்துடுறோம். அதனாலதான் கஷ்டம். எப்படி அப்படின்னா, நம்ம இலக்கியங்கள்ல இருக்கிற மாதிரியான நகைச்சுவைகள் வேற எங்கேயும் கிடையாது. ஆனா அதை யாரும் உட்கார்ந்து கேட்கறதுக்கு நேரம் இல்லாம போயிருது. உடனே உடனே நம்ம சிரிப்பு வந்துடும், உடனே ஜோக் சொல்லணும். புரிஞ்சு சிரிச்சா தாங்க நல்லா இருக்கும். இப்ப உதாரணமா நந்தி கிளம்பகம்னு ஒரு நூல் இருக்கு. நந்தி கிளம்பகம் இன்னைக்கு வரைக்கும் அதனுடைய பேர், ஆசிரியர் பேர் தெரியல. பெரிய கஷ்டமே நமக்கு என்னன்னா பேர் எழுதாம போயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச திருஞான சம்பந்தர் ஒருத்தர் தான் ஏழாம் நூற்றாண்டுல தான் எழுதுற தேவாரத்துல இப்படிக்கு ஞான சம்பந்தம்னு கையெழுத்து போடுறார். சங்க இலக்கியத்திலே பல புலவருடைய பேர் தெரியாதுங்க. ஓரேர் உழவனார் ஒருத்தர் பேர், இப்படியே பேர் வச்சிருப்பாங்க. ஓரேர் உழவனார் இல்ல, அது பாட்டு வரி எடுத்து வச்சுக்கிட்டோம். செம்புல பெயல் நீரார் யாயும் நியாயும் யாராகிறோன்னு ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்கல்ல, அவர் பேர் தெரியல, அதனால பாட்டு வரி எடுத்து செம்புல பெயல் நீரார் வச்சு விட்டோம். ஆனா திருஞான சம்பந்தர் அந்த தன்னுடைய பத்தாவது பாட்டிலேயோ பதினோராவது பாட்டிலேயோ ஞான சம்பந்தன்னு போடுவார். இந்த நந்தி கிளம்பத்துல நந்திவர்ம பல்லவனுடைய பெருமையை சொல்றதுங்க. காடவராயன்னு அந்த பேர் இருக்கலாம்ங்கிறாங்க, உண்மையான்னு தெரியல எனக்கு. அதுல வரக்கூடிய நல்ல நகைச்சுவைகள் இன்னைக்கு நினைச்சு பார்த்தாலும் ஆச்சரியமா இருக்குது. நீங்க எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நேத்து கேட்ட நகைச்சுவை இன்னைக்கு பழசு நமக்கு. இப்ப ஏழாம் நூற்றாண்டு நகைச்சுவை நான் சொல்ல போறேன். ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்திருக்கக்கூடிய ஒரு நகைச்சுவையை சொல்றேன், கேட்டு பாருங்க. அந்த காலத்துல கல்யாணமாகி வீட்டோடு இருக்கிற இல்லறம் சிறப்பு. சில பேர் என்ன செய்வான், இந்த இல்லறத்தை தாண்டி போவான். எப்படி சிலப்பதிகாரத்துல கோவலன் கண்ணகியை விட்டுட்டு மாதவி வீட்டுக்கு போனானா அது மாதிரி அங்க போறது அந்த காலத்துல வழக்கமா இருந்திருக்கு. இன்னைக்கெல்லாம் அது இல்லை, வச்சுக்கலாம் நம்ம. அப்ப அப்படி போறப்ப அவன் போயிட்டு வர்றான், பரத்த வீட்டுக்கு போயிட்டு வர்றான். வந்த உடனே வாசல்ல வச்சு தலைவி கேள்வி கேட்பா. அந்த கேள்விக்கே அவன் பதில் சொல்லணும். இந்த உரையாடல ஒரு பாட்டு இருக்குங்க. அது எப்படி வாசல்லே நிப்பாட்டிட்டு அவனை கேள்வி கேட்கிறான், எங்க போன அப்படிங்கிறா. நேற்று ராத்திரி எங்க போனேங்கிறா. எப்படி சொல்லுவேன்?
நேற்று ராத்திரி எங்க போனேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. பேசாம இருந்தான். இவ உடனே கேட்டா, சரி போன இடத்துல பாட்டு பாடினியான்னு கேட்டா. அவனுக்கு கொஞ்சம் சந்தோஷம் வந்துருச்சு, பரவாயில்ல நம்ம பாட்டை கேட்டுப்பா போல் இருக்கு. ஆமா அப்படின்னு பெருமையா சொன்னான். நினைச்சேன் அப்படின்னா என்னன்னு கேட்டான். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒரு சத்தம் கேட்டுச்சு, காட்டுல பேய் அழுகுதுன்னு எங்க அம்மா சொன்னான். பேய் அழுகுதான் எங்க அம்மா சொன்னான். நரி ஊளையிடுதுன்னு இந்த தெருக்காரைக்கெல்லாம் சொன்னாங்க. என் தோழி நாயாத்தான் இருக்கும் அப்படின்னா, நான் நீயாத்தான் இருக்கும் அப்படின்னேன். நீ வாயை திறந்து பாடுவானா? ஈட்டு புகழ் நந்தி பான நீ எங்கையர்தம் வீட்டிலிருந்து பாட விடிவளவும். எங்கையர் எங்க தங்கச்சி வீடு முறை சொல்றா பாருங்க, நீ எங்க போயிட்டு வந்தேன்னு. எங்கையர்தம் வீட்டிலிருந்து பாட விடிவளவும் காட்டில் அழும் பேய் என்றால் அன்னை, பிறர் நரி என்றார், தோழி நாய் என்றால் நீ என்றேன் நான். முடிஞ்சு போச்சுங்க, இதுக்கு மேல என்ன வேணும்? அதாவது சட்டையர்னு இன்னைக்கு சொல்றோம்ல, அங்கதத்துல அடிச்சா இன்னி வாயை திறந்து பாடுவானா? ஒரு அம்மா மேடையில பாடிக்கிட்டு இருந்திருக்கு, கீழே உட்கார்ந்து ஒருத்தன் கேட்டு கேட்டு அழுதுட்டான் அப்படியே. அது லாரி ஹாரன் மாதிரி கத்துது. பக்கத்துல இருக்க ஆள்கிட்ட கேட்டான், நம்ம நான் பாட்டா பாடுது, லாரி ஹாரன் மாதிரி இருக்கு அப்படின்னா. அவன் ஒண்ணுமே சொல்லல. பக்கத்துல இருந்தாள் உனக்கு காது கேட்காதான்னு கேட்டான். கேட்கும், பாடுறது என் பொண்டாட்டி அப்படின்னா. இவன் உடனே சமாளிச்சுக்கிட்டான். குரல் நல்லா தான் இருக்கு, யாரோ ஒரு முட்டா பைய பாட்டு எழுதி கொடுத்துருக்கான், பாட்டு தான் சரியில்லை. உடனே அவன் சொன்னா அது நான் தான் எழுதி கொடுத்தேன் அப்படின்னா. இவன் அப்படியே எந்திரிச்சு போயிட்டு வந்துட்டான். இது எதுக்கு, இது குடும்பமே சேர்ந்து கெடுக்கிறாங்க, ஒன்றும் செய்ய முடியாது. இந்த ரசனைங்கிற விஷயம் தாங்க உலகத்துல அற்புதமான ஒண்ணு. பிற உயிரினங்களுக்கு நமக்குமான வேறுபாடு என்னன்னா, இறை உண்பதும் இனவிருத்தி செய்வதும் பிற உயிர்களுடைய இயல்பு, இன்ஸ்டிங்க்ட். ஆனா நமக்கு ரசனை. சாப்பிடுற போது ருசிச்சு ரசிச்சு சாப்பிடணும். இந்த ஸ்பூன்ல கரண்டியில கம்புல எல்லாம் சாப்பிட்றத பாக்குறோம். ஜப்பான்ல சீனாவில எல்லாம் இந்த ரெண்டே ரெண்டு குச்சி வச்சு பின்றாங்க அப்படியே. நம்ம அந்த குச்சியவே தின்னுடுவோம். நம்ம இதுல பாத்தீங்கன்னா யோசிச்சு பாருங்க, நமக்கு கையில சாப்பிடலன்னு வச்சுக்கோங்க நடக்காது. சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள் லண்டன் போயிருந்தப்ப கையில உணவு சாப்பிட்டாராம். உடனே ஆங்கிலேயர்கள் கொஞ்சம் ஒரு மாதிரியா பார்த்துருக்காங்க, என்ன கையில சாப்பிட்றீங்கன்னு. ஏன் சாப்பிட்டா என்னன்னு கேட்டிருக்காரு. இல்லை அவ்வளவு ஹைஜீனிக்கா இல்லை, சுத்தமா இல்லை அப்படின்னு இருக்காரு. அதை சொல்லியிருக்காங்க அவங்கெல்லாம். உடனே அவர் சொன்னாரா, இது என் கை, இதுல வேற எவனும் சாப்பிட்டதில்லை, நீ சாப்பிட்ற ஸ்பூன்ல பல பேர் சாப்பிட்டுருப்பாங்க. நீ என்னதான் கழுவுனாலும் இது என் கை. எப்படி பார்த்தீங்களா? இதுதாங்க ஞானம், இதுதான் அறிவு. அவரைத்தான் பேசி முடிச்ச உடனே பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க. எப்படி கேட்கிறாங்க? அவர் கோவருங்கிறதுக்காக கேட்கிறாங்க. மிஸ்டர் பிரசிடென்ட், அவர் நம்ம இந்தியாவுடைய ஜனாதிபதியா இருக்கார். நாங்கள்லாம் வெள்ளைக்காரவங்க, வெள்ளை வெள்ளையர்னு இருக்கோம். ஆப்பிரிக்கர்கள் கருப்பா இருக்காங்க. ஆனால் இந்த ஆனால்ங்கிற வார்த்தையை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால்ங்கிறத எங்க போடுறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம பேச்சாளன் ஆயிட்டேன்னு அர்த்தம். இது பல பேருக்கு தெரியாது. ஆனால் எல்லா இடத்துலையும் போடக்கூடாது. இப்போ ஒரு நண்பரை அறிமுகப்படுத்துறோம். என் நண்பர் இனியவர், நல்லவர், உத்தமர். ஆனால் அப்படின்னு என்ன அர்த்தம்? அம்புட்டு இல்லைன்னு அர்த்தம். அவன் கேட்டா, நாங்கெல்லாம் வெள்ளைக்காரவங்க வெள்ளையா இருக்கோம், அவர்கள் கருப்பா இருக்காங்க. ஆனால் இந்தியர்களாகிய நீங்கள் எங்களை போல வெள்ளையாவும் இல்லை, அவங்கள போல கருப்பாவும் இல்லையே, ஏன்னு கேட்கிறான். நல்லா கவனிங்க, அவன் நம்மளை ஒரு மாதிரியா குத்துற மாதிரி கேட்கிறான். இப்ப நம்மளா இருந்தா கோவப்பட்டுருவோம். ஆனா அவரு அறுபத்தி நாலு பல்கலைக்கழகங்கள்ல டாக்டர் பட்டம் பெற்றவர் இல்லையா? தத்துவ ஞானி என்று போற்றப்பட்டவர் இல்லையா? நாற்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதினவர் இல்லையா? அவர் எழுதிய நூல்கள் பல்வேறு பல்கலைக்கழகங்களில் பாடமா இருந்தது இல்லையா? அத்தகைய பெருமை மிகுந்த ராதாகிருஷ்ணன் சொன்னாரு, என்ன கேட்டீங்க? நீங்கெல்லாம் வெள்ளையா இருக்கீங்க, அவங்கெல்லாம் கருப்பா இருக்காங்க, நாங்க வெள்ளையும் இல்லை கருப்பும் இல்லை, ஏன்னு தானே கேட்குறீங்க? ஆமா. அதுக்கு சொன்னாருங்க, கடவுள் சில ரொட்டிகளை சுட்டார், அதாவது மனுஷங்களை படைச்சார். சில ரொட்டி வேகவே இல்லை, மாவு, அதான் நீங்க. சில ரொட்டி கறி கறி போச்சு, அது அவங்க. ஒழுங்கா வெந்தவங்க நாங்க தான். இந்த கேள்வியை கேட்பாங்கன்னு நினைச்சு போயிருப்போமா? சொல்லுங்க பார்ப்போம். இல்ல, இது on the spot, spontaneous over ஃப்ளோங்கிற மாதிரி வரணும். அப்பத்தான் அந்த பாட்டுக்கு மரியாதை அது வேணும். அதே போல வீரம் என்கின்ற ஒரு விஷயத்தை சொல்றதா இருந்தா அந்த வீர உணர்வை ஏற்படுத்துவதற்கு பாட்டுல ஒரு வரி வந்தா போதுங்க, நமக்கு வீரம் அப்படி பொங்கும். அப்படியே உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
இந்த வார்த்தையை பாரதி எழுதுற போது என்ன உணர்வு ஏற்பட்டதோ, வாசிக்கிற போதும் திரும்ப சொல்ற போது நமக்கு ஏற்படணுங்க. இதை உட்கார்ந்து சோகமா பாடிப்பாங்க சொல்லி அச்ச மில்லை அப்படி பாடிக்கிட்டு இருந்தோம்னா போச்சு. அந்த வேகம் இருக்கணும், படை வீரர்களுக்குரிய அந்த அழகான கோபம் இருக்கணும். இப்ப கூட நம்ம அடிக்கடி சொல்றோம்ல ஒரு வார்த்தை, இப்படை தோற்கின் அருமை. இது யார் எழுதுனது தெரியுமா? புஸ்தகம் ரெடியா இருக்கு. இந்த படை தோற்கின் எப்படை வெல்லும், எந்த புத்தகத்துல வருது? யார் எழுதுனது? யாரு சொல்லுங்க? நான் கேட்கல. மனோன்மணியம் சுந்தரனார். அருமையா, வாங்கய்யா, ரெண்டு புத்தகம் உங்களுக்கு கொடுக்கலாம். நான் ஒரு குழு கொடுக்கலாம்னு இருந்தேன். எது? தமிழ் தாய் வாழ்த்தை பாடிய அப்படி சொல்லியிருந்தேன்னா இங்க உடனே சொல்லியிருப்பீங்க எல்லாரும். மனோன்மணியம் சுந்தரனார் எழுதிய மனோன்மணியம் நாடகத்தில் ஜீவக வழுதி தன்னுடைய படை வீரர்களை பார்த்து பேசுகிற போது, ஐயா வாங்க, யாரும் சொன்னது இல்லையா, வாங்கய்யா, அங்க பாருங்க, போட்டோ வாங்கிங்க, இருக்கட்டுமையா, வாங்க. எப்படியா சொன்னீங்க? இதுக்கு முன்னாடி கூட்டத்தில் கேட்டிருக்கீங்களா? கேட்குறீங்க. ஆ, பொறாமையா இருக்கியா? யாரும் சொல்ல மாட்டாங்க, ஒரு பிச்சை புத்தகம் முச்சம்னு நினைச்சேன் நான். இல்லை இல்லை, இது சாதாரண இல்லைங்க. நம்ம அடிக்கடி பயன்படுத்துறோம்ல, அந்த பயன்படுத்தக்கூடிய சொல்லு எங்கிருந்து வந்ததுன்னு யாராவது கேட்டா சொல்ல தெரியுமா இல்லையா? மனோன்மணியம் சுந்தராருடைய நாடகத்தினுடைய சிறப்பு என்னன்னா, அது செய்யுள் நாடகம். இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, இந்த கவிதை வடிவத்திலேயே இருக்கும். அது உரையாடல் முழுவதும் கவிதை வடிவம். அதுல சிவகாமி என்கின்ற ஒரு பாத்திரத்துக்கும் நடராசன் என்கின்ற அந்த கதாநாயகனுக்குமான காதல் பற்றிய குறுங்காவியமும் அதுக்குள்ள இருக்கு. அதுல கோடகநல்லூர் சுவாமிகள் ஒருத்தர் வருவார். அவர் உண்மையிலே இருந்தவருங்க. அரிமளம்னு ஒரு ஊர் இருக்கு தெரியுங்களா, புதுக்கோட்டை பக்கத்துல. அந்த அரிமளத்துல கோடகநல்லூர் அந்த சுவாமிகளுடைய அதிஷ்டானம் இருக்குது, ஜீவசமாதி. அவரைத்தான் தன்னுடைய குருநாதரா வச்சு மனோன்மணியம் சுந்தரனார் எழுதுறாருங்க. இந்த பாருங்க, இந்த பாட்டு வரி தெரிஞ்சோன்னே என்ன சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி. இதுதான் இலக்கியம் தருகின்ற பெருமை. இன்னொரு ஆச்சரியம் என்ன தெரியுங்களா? மனோன்மணியம் சுந்தரனார் வெறும் நாடக ஆசிரியர் மட்டும் இல்ல, வரலாற்று ஆசிரியர். அவர் எழுதின இன்னொரு புத்தகம் தெரியுங்களா ஆங்கிலத்துல? அவர் எழுதுன இன்னொரு புத்தகம் சொல்லுங்க.
இல்ல, அது வந்து நீங்க மூல நூல் சொல்றீங்க. இந்த சீக்ரெட் வேங்கிறது தான் இந்த நாடகத்துக்கான மூல நூல். அதுதான் ஆங்கிலத்துல. வாங்க வாங்க, ஒரு பரிசு வாங்கிக்கங்க. நான் என்ன கேட்டேன்னா, கேள்வியை மறந்து போச்சு எனக்கு. என்ன கேட்டேன்?
அவர் எழுதிய ஆங்கில நாவல்.
ஆ அவர் எழுதின இன்னொரு நூல், இன்னொரு நூல் வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்காரு. அது வரலாற்று நூல். திருஞான சம்பந்தரை பத்தி எழுதியிருக்காரு. இந்த புத்தகம் எனக்கு தான், சரியா? திருஞான சம்பந்தரை பத்தி இதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மனோன்மணியம் சுந்தரம் ஐயா வாங்க. ஆ சீக்ரெட் வேங்கிறது அதான் அந்த நாடகத்தோட மூல நூல் அது. ஆ அதான் அங்கே பாருங்க. ஆ சரி, இங்க இருக்க பெரியவங்ககிட்ட கேட்கிறேன், அது படமா வந்துச்சு தெரியுமா? மனோன்மணியம் படமா வந்துச்சு, தமிழ் சினிமா படமா வந்துச்சு. கதாநாயகன் யார் தெரியுமா? P U Chinnappa, Pudukkottai. அவங்க அப்பா பேர் வந்து என்ன? பி யு உலகநாதம் பிள்ளை மகன்னா சின்னப்பா, பி யு சின்னப்பா. அவருடைய அந்த அந்த நடிப்பை பார்த்துட்டு ஒருத்தர் எழுதினாரு, இவர் சின்னப்பா இல்ல, நடிப்புல பெரியப்பா அப்படின்னு எழுதினாரு. யார் தெரியுமா அது? பேராசிரியர் கல்கி அவர்கள். ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நான் சொல்ற போது தெரியுமா தெரியுமான்னு கேட்கறதுக்காக இல்லைங்க, அது தெரிகிற போது நமக்கு ஏற்படுற மகிழ்ச்சி. இப்ப இந்த வினாடி வினா நிகழ்ச்சிகள் அதிகம் நடக்க மாட்டேங்குது, எனக்கு வருத்தமா இருக்குது. முந்தியெல்லாம் தொலைக்காட்சியில் வினாடி வினா நிகழ்ச்சி நடக்கும். அதுல அந்த கேள்வி கேட்கிற போது பதில் சொல்றவர் இருக்கார், அவர் யோசிக்கிற போது நமக்கு அதுக்கு அதுக்கு விடை தெரியுங்க. பரபரப்போம் அப்படியே, அடடே இந்த விடை சொல்லாம இருக்காரே அப்படின்னு நம்ம தோணும். அந்த விடை தோணணும், தெரியணுங்க. சொன்னா அருமையா இருக்கும். அதே போல நூல்களை படிக்கிற போது நமக்கு ஏற்படுற அந்த மகிழ்ச்சி எப்படி அப்படின்னா, அதுக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன செய்திகளை தெரிஞ்சு மகிழ்தல். பாரதியார் எல்லாரையும் பா பாடுறாருங்க. ஆனா இளங்கோவடிகளை மாத்திரம் மூணு இடத்துல பாடுறார். எப்படி? கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோவை போல் ஒரு தடவை, சேரன் தம்பி சிரம்பு இசைத்ததும் ரெண்டாவது தடவை, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு மூணு தடவை புகழ்றார். ஏன் தெரியுமா? ஏன்னா சிலப்பதிகாரம் அவ்வளவு இனிமையான ஒரு காப்பியம்.
எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு முயூவ விளக்க உரை. எந்த அறத்தை அழித்தவர்க்கும் தப்பி பிழைக்க வழி உண்டாகும். ஒருவர் செய்த உதவியை மறந்து அழித்தவனுக்கு உய்வு இல்லை.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. எத்தனை பெரிய அறங்களை அழித்தவர்க்கும் பாவத்தை கழுவ வழிகள் உண்டு. ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்து தீமை செய்பவனுக்கு வழியே இல்லை. கலைஞர் விளக்க உரை. எந்த அறத்தை மறந்தார்க்கும் வாழ்வு உண்டு. ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்தார்க்கு வாழ்வில்லை. எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு முயூவ விளக்க உரை. எந்த அறத்தை அழித்தவர்க்கும் தப்பி பிழைக்க வழி உண்டாகும். ஒருவர் செய்த உதவியை மறந்து அழித்தவனுக்கு உய்வு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எத்தனை பெரிய அறங்களை அழித்தவர்க்கும் பாவத்தை கழுவ வழிகள் உண்டு. ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்து தீமை செய்பவனுக்கு வழியே இல்லை. கலைஞர் விளக்க உரை. எந்த அறத்தை மறந்தார்க்கும் வாழ்வு உண்டு. ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்தார்க்கு வாழ்வில்லை. எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு முயூவ விளக்க உரை. எந்த அறத்தை அழித்தவர்க்கும் தப்பி பிழைக்க வழி உண்டாகும். ஒருவர் செய்த உதவியை மறந்து அழித்தவனுக்கு உய்வு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எத்தனை பெரிய அறங்களை அழித்தவர்க்கும் பாவத்தை கழுவ வழிகள் உண்டு. ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்து தீமை செய்பவனுக்கு வழியே இல்லை. கலைஞர் விளக்க உரை. எந்த அறத்தை மறந்தார்க்கும் வாழ்வு உண்டு. ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்தார்க்கு வாழ்வில்லை. எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு முயூவ விளக்க உரை. எந்த அறத்தை அழித்தவர்க்கும் தப்பி பிழைக்க வழி உண்டாகும். ஒருவர் செய்த உதவியை மறந்து அழித்தவனுக்கு உய்வு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எத்தனை பெரிய அறங்களை அழித்தவர்க்கும் பாவத்தை கழுவ வழிகள் உண்டு. ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்து தீமை செய்பவனுக்கு வழியே இல்லை. கலைஞர் விளக்க உரை. எந்த அறத்தை மறந்தார்க்கும் வாழ்வு உண்டு. ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்தார்க்கு வாழ்வில்லை. எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு முயூவ விளக்க உரை. எந்த அறத்தை அழித்தவர்க்கும் தப்பி பிழைக்க வழி உண்டாகும். ஒருவர் செய்த உதவியை மறந்து அழித்தவனுக்கு உய்வு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எத்தனை பெரிய அறங்களை அழித்தவர்க்கும் பாவத்தை கழுவ வழிகள் உண்டு. ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்து தீமை செய்பவனுக்கு வழியே இல்லை. கலைஞர் விளக்க உரை. எந்த அறத்தை மறந்தார்க்கும் வாழ்வு உண்டு. ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்தார்க்கு வாழ்வில்லை. எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு முயூவ விளக்க உரை. எந்த அறத்தை அழித்தவர்க்கும் தப்பி பிழைக்க வழி உண்டாகும். ஒருவர் செய்த உதவியை மறந்து அழித்தவனுக்கு உய்வு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எத்தனை பெரிய அறங்களை அழித்தவர்க்கும் பாவத்தை கழுவ வழிகள் உண்டு. ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்து தீமை செய்பவனுக்கு வழியே இல்லை. கலைஞர் விளக்க உரை. எந்த அறத்தை மறந்தார்க்கும் வாழ்வு உண்டு. ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்தார்க்கு வாழ்வில்லை.
எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு முயூவ விளக்க உரை. எந்த அறத்தை அழித்தவர்க்கும் தப்பி பிழைக்க வழி உண்டாகும். ஒருவர் செய்த உதவியை மறந்து அழித்தவனுக்கு உய்வு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எத்தனை பெரிய அறங்களை அழித்தவர்க்கும் பாவத்தை கழுவ வழிகள் உண்டு. ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்து தீமை செய்பவனுக்கு வழியே இல்லை. கலைஞர் விளக்க உரை. எந்த அறத்தை மறந்தார்க்கும் வாழ்வு உண்டு. ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்தார்க்கு வாழ்வில்லை. எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு முயூவ விளக்க உரை. எந்த அறத்தை அழித்தவர்க்கும் தப்பி பிழைக்க வழி உண்டாகும். ஒருவர் செய்த உதவியை மறந்து அழித்தவனுக்கு உய்வு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எத்தனை பெரிய அறங்களை அழித்தவர்க்கும் பாவத்தை கழுவ வழிகள் உண்டு. ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்து தீமை செய்பவனுக்கு வழியே இல்லை. கலைஞர் விளக்க உரை. எந்த அறத்தை மறந்தார்க்கும் வாழ்வு உண்டு. ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்தார்க்கு வாழ்வில்லை. எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு முயூவ விளக்க உரை. எந்த அறத்தை அழித்தவர்க்கும் தப்பி பிழைக்க வழி உண்டாகும். ஒருவர் செய்த உதவியை மறந்து அழித்தவனுக்கு உய்வு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எத்தனை பெரிய அறங்களை அழித்தவர்க்கும் பாவத்தை கழுவ வழிகள் உண்டு. ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்து தீமை செய்பவனுக்கு வழியே இல்லை. கலைஞர் விளக்க உரை. எந்த அறத்தை மறந்தார்க்கும் வாழ்வு உண்டு. ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்தார்க்கு வாழ்வில்லை. எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு முயூவ விளக்க உரை. எந்த அறத்தை அழித்தவர்க்கும் தப்பி பிழைக்க வழி உண்டாகும். ஒருவர் செய்த உதவியை மறந்து அழித்தவனுக்கு உய்வு இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. எத்தனை பெரிய அறங்களை அழித்தவர்க்கும் பாவத்தை கழுவ வழிகள் உண்டு. ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்து தீமை செய்பவனுக்கு வழியே இல்லை. கலைஞர் விளக்க உரை. எந்த அறத்தை மறந்தார்க்கும் வாழ்வு உண்டு. ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்தார்க்கு வாழ்வில்லை.